ஹலோ கைஸ், இன்னைக்கு எபிசோட் 3 பார்க்கலாம். ஸ்டார்டிங்ல பாத்தீங்க அப்படின்னா சித் அண்ட் நிவியை காட்டுறாங்க. அவங்களுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவ் போல, அதனால யாரு பசங்களை கூட்டிட்டு போறதுன்னு டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தேவ் சொல்றாங்க, நீங்க வந்து சித்து கூட்டிட்டு போ, நான் வந்து நிவியை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால ரதி பாத்தீங்க அப்படின்னா சித்தா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. இன்டர்ன்ஸ் எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா சீனியர் பார்ட்டி வைக்கிறத பத்தி பேசிட்டு இருக்காங்க. அப்ப அருணா பாத்தீங்க அப்படின்னா ஏதோ கேஸ் ஃபைல கொண்டு வந்துட்டு ரதி மேம் கிட்ட கொடுத்து காமிச்சிட்டு இருக்காங்க. அப்போ சீனியர்ஸ் ரெண்டு பேருமே பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபைலை எடுத்துட்டு இன்டர்ன் ரூம்க்கு வந்துடுறாங்க. அங்க தேஜுவும் நவீனையும் பார்த்து இந்த மாதிரி ஒரு கேஸ் வந்திருக்கு, இதான் நாம தான் ஆப்ரேட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பத்தி பேசிட்டு இருக்காங்க. இப்போ ஆப்ரேஷன் நடக்கிற இடத்த தான் காமிக்கிறாங்க. அங்க பாத்தீங்க அப்படின்னா ஏதோ பேஷண்ட்டுக்கு வந்து ஹார்ட் ஆப்ரேஷன் பண்றதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. யார் யார் ஆப்ரேஷன் பண்றாங்க பாத்தீங்க அப்படின்னா நம்ம Ravi senior, Anitha senior, Teju and Naveen ரெண்டு எல்லாரும் சேர்ந்து ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப ரவி சீனியர் தான் லீட் பண்ணி ஆப்ரேஷன் பண்றதுக்கான எல்லா ப்ரொசீஜரும் சொல்லிட்டு இருக்காரு. ஒவ்வொன்றா எல்லாருமே நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா பேஷண்ட்டுக்கு வந்து பல்ஸ் வந்து கொஞ்சம் ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அப்ப வந்து எல்லாருமே கொஞ்சம் பயந்தாடுறாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு ரவி சீனியர்னால ஆப்ரேஷனை சரியா பண்ணவே முடியல. அப்ப அனிதா சீனியர் தான் கூட நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி இப்ப அவங்க லீட் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆப்ரேஷனை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சுட்டு எல்லாரும் வெளியே வந்து ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. இப்போ ரதி மேம் பாத்தீங்க அப்படின்னா அவங்களோட லேப்டாப் எடுத்துட்டு வர சொல்றாங்க. லேப்டாப் எடுத்துட்டு வர ரீனா போயிருக்காங்க. எடுத்துட்டு வரும்போது அங்க யாரோ ஒருத்தர் உட்காந்துருக்காங்க. யாருன்னு கேட்கும்போது நான் ரதீஷ் அப்படின்னு சொல்லி அவன் இன்ட்ரோ பண்ணிக்கிறான். அப்ப சரி ஓகே அப்படின்னு சொல்லி லேப்டாப் எடுத்துட்டு போகும்போது அந்த பையன் சொல்றான், இது அம்மா தவிர வேற யாரும் ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் அவன் ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பேப்பர் இருக்கு. அது என்ன ஏதுன்னு கூட பார்க்காம ரதி தூக்கி குப்பை தொட்டியில போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட வந்து கேட்கறான், இந்த மாதிரி அம்மா பார்த்தாங்களா அப்படின்னு. அம்மா எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்லி சொன்னது அந்த பையன் சோகமாயிடுறான். அப்ப ரதியோட ஹஸ்பண்ட் வராங்க. இன்ட்ரோ பண்ணிக்கிறாங்க மூணு பேருமே, இந்த மாதிரி நான் தான் ரதியோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. ஹார்ட் ஆப்ரேஷன் பண்ண பேஷண்ட் பாத்தீங்க அப்படின்னா நல்லாயிட்டாரு. அதனால ரவி சீனியர் வந்து ஜூனியர்ஸ் எல்லாத்தையுமே இன்னைக்கு பார்ட்டிக்காக இன்வைட் பண்ண வந்திருக்காரு. எல்லாருமே பார்ட்டிக்கு ரெடி ஆயிட்டு இருக்காங்க. அதே சமயம் நம்ம ரீனா பாத்தீங்க அப்படின்னா ரதி குப்பை தொட்டியில தூக்கி போட்ட பேப்பர் என்னன்னு ஓபன் பண்ணி பாக்குறாங்க. அது பார்த்துட்டு என்ன பார்த்தாங்கன்னு தெரியல. அதுக்கப்புறம் அதை கொண்டு போய் ரதியோட லேப்டாப்லயே வச்சிடுறாங்க. இப்ப ரதி வந்து அதை ஓபன் பண்ணி பார்க்கும்போது அவங்க அம்மாவை தான் வரைஞ்சி வச்சிருக்கான் சித்து மதர்ஸ் டேக்காக. அப்பதான் யோசிச்சு பாக்குறா, எத்தனை டைம் சித்து கொடுக்க வந்தா நாம தான் அதை அவாய்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால சித்து நிவியும் தூங்கிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்ல போய் அவங்களும் படுத்துக்கிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது கைஸ். மீண்டும் நாளை ஒரு எபிசோட்ல பார்க்கலாம். அது வரைக்கும் டாடா பாய்.